Hi friends, welcome to Prita V N. எனக்கு மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி அண்ட் கார சட்னி தான். நான் இட்லி வந்து ஆல்ரெடி ஊற்றி வச்சுட்டேன். இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். ஏன்னா அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க. அதில் வந்து உளுந்து நிறைய போட்டு ஜவ்வரிசி எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அது போட்டால் ரொம்ப சாஃப்டாக வரும்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் கண்டிப்பாக அம்மா பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன், எப்படி வந்து சாஃப்டாக இட்லி வர மாதிரி மாவு ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இப்போ நான் வந்து அந்த மாவில் கொஞ்சமாக சால்ட் அண்டு சோடா மாவு சோடா மாவு போட்டால் நம்மளுக்கு வந்து கல் மாதிரி வராமல் கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஆக்சுவலி ஆல்ரெடி இட்லி ஊற்றி வச்சுட்டேன் நான். டூ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆக போகுது. இப்போது இட்லி எடுக்க ரெடியாக இருக்குது. இப்போது எனக்கு இட்லிக்கு சிம்பிளாக ஓவர் சட் கார சட்னி தான் எப்படி பண்ண போகிறேன்னு தான் பார்க்கலாம் வாங்க. தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இட்லியும் பார்த்திங்கன்னா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த சூடு ஆறுனா தான் நம்மளுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி இட்லி வச்சதுனால அந்த சூடு ஆறுனா தான் எடுக்கும்போது நல்லா வரும். இல்லைன்னா அப்படியே அதிலே ஒட்டிக்கும். இப்போ நம்ம சட்னி பண்ணிடலாம் ஃபாஸ்ட்டாக. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு, கடுகு, இது நல்லா ப்ரௌனிஷாக வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ப்ரௌனிஷாக வரங்கிடுச்சு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை கருவேப்பிலை, இப்போது கட் பண்ண வெங்காயம். இது உங்களுக்கு டைம் இல்லைன்னா நாலாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இது எண்ணெயிலே லைட்டாக தான் வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம், இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள். நீங்கள் சமைக்கிற எல்லாத்துலேயும் பெருங்காயமும் மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. உண்மையிலே அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. மஞ்சள் தூள்லாம் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக். ஸோ நீங்கள் சமைக்கிற எல்லாத்துலேயுமே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போது ஒரு தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கலாம். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு நிறைய போட வேண்டாம். அரைக்கும் போது லாஸ்ட்டாக டேஸ்ட் பத்தலைனா கூட தூளுப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. ஆறுனோடனே அரைச்சி எடுத்துட்டா சட்னி ரெடி ஆகிடும். சாப்பிட்டுடலாம். சட்னி பார்த்தீங்கன்னா ஃபைண்டாக அரைச்சிட்டேன். இட்லியும் சூடு ஆறணுன்னு எடுத்ததுனால பாருங்கள் அப்படியே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது மார்னிங் டிஃபன் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங்.